Friends, once again welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது டேட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நேற்று டபுள்ஸ் சொல்லியிருந்தேன், டபுள் ஜீரோ ஜீரோ நைன் வரைக்கும் போடுங்கன்னு. நேற்று டபுள்ஸில் டபுள் ஃபைவ் பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கெஸ்ஸிங்கில் பாருங்கள், இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோன்னு இந்த சைடில் வந்திருக்கும் போதெல்லாம் இங்கே பாருங்கள், மூணுன்னு வந்திருக்கா, அடுத்த நாள் டபுள் மூணுன்னு வந்திருக்கு, நாலுன்னு வந்திருக்கா, டபுள் ஒன்பது வந்திருக்கு, அடுத்து ஜீரோன்னு வந்திருக்கா, ரெண்டுன்னு வந்திருக்கு, டபுள் ஆறு வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது மேலே இருக்க நம்பர் அப்படியே கீழே வந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து பவர் நம்பர் வச்ச மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து ரெண்டுக்கு டபுள் ஆறு வந்திருக்கு. இந்த ஆறு தான் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. ஆனால் ஏபியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜீரோன்னு வந்துச்சுன்னா அடுத்த நாள் டபுள்ஸ்ன்னு தெரியுது, சேம் நம்பரு. அப்போ நமக்கு இங்கே ஏழு இருக்குது. ஒருவேளை ஏழு வந்து டபுள் ரெண்டாக இருக்கலாம், இல்லை டபுள் ஏழாக இருக்கலாம். ஸோ ஏபியை பொறுத்த வரைக்கும் டபுள் ரெண்டு டபுள் ஏழு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது கூட இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஏ போர்டில் ரெண்டு, ஒன்றுக்கு. ஸோ ஆல் போர்டு ஒன்று, ஆல் போர்டு ஒன்றுங்கும்போது நமக்கு வந்து ஒன்று வந்து மெயினாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏபியில் ஏபியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜீரோவிலேருந்து தொண்ணூத்தொம்பது வரைக்கும் வச்சுருங்க. ஓகேங்களா? அப்படி கணக்கில் வைக்காமல் கூட இல்லைன்னா ஆலில் கூட செட் பண்ணிக்கோங்க. ஏபி மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், மற்றதெல்லாம் சப்போர்ட்டு தான். ஸோ மொத்தம் கேம் டபுள்ஸு இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுத்துட்டேன். பம்பரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் கெஸ்ஸிங் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ ட்ரை பண்ணுங்கள்.